KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.
சென்னை பள்ளிக்கரணை சதுப்பு நில ஆக்கிரமிப்பாளர்கள் நவம்பர் 22இல் மறுகுடியமர்வு செய்யப்படுவார்கள் என வனத்துறை தெரிவித்துள்ளது. சென்னை துரைப்பாக்கம் பகுதியில் 87 ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ள மகாலட்சுமி நகர் என்ற பகுதியை சதுப்பு நில பகுதி என வனத்துறை அறிவித்தது. அப்பகுதியை காலி செய்யும்படி அப்பகுதி மக்களுக்கு நவம்பர் 7இல் நோட்டீஸ் அனுப்பியது. இதை எதிர்த்து லட்சுமி என்பவர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த வழக்கு நீதிபதி சி.வி. கார்த்திகேயன் முன் விசாரணைக்கு வந்தது. பள்ளிக்கரணை சதுப்பு நில ஆக்கிரமிப்புகள் தொடர்ந்து அகற்றப்பட்டு வருவதாகவும், மகாலட்சுமி நகர் பள்ளிக்கரணை சதுப்பு நில பகுதியில் வருவதாக அரசு வழக்கறிஞர் தெரிவித்தார். அப்பகுதியில் உள்ள 47 ஆக்கிரமிப்பாளர்கள் கண்டறியப்பட்டு அவர்களை பெரும்பாக்கம் உள்ளிட்ட இடங்களுக்கு மறுகுடியமர்வு செய்ய வனத்துறை முடிவு செய்துள்ளதாக தெரிவித்தார். இது சம்பந்தமாக கடந்த 7ஆம் தேதி நோட்டீஸ் அனுப்பியதாகவும் 15 நாட்கள் அவகாசம் வழங்கி இருப்பதாகவும் தெரிவித்தார். அதன்படி மகாலட்சுமி நகர் பகுதியில் உள்ள சதுப்பு நில ஆக்கிரமிப்பாளர்கள் வரும் நவம்பர் 22ஆம் தேதி மறுகுடியமர்வு செய்யப்பட உள்ளதாக தெரிவித்தார். இதனை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வழக்கை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார்.
KLM AXIVA GOLD LOAN, முன்னேற்றத்திற்கான வழி எல்லோருக்கும்.